ஹாய் வீவர்ஸ், இந்த முழு பிரபஞ்சத்திலும் புரியாத புதிராக இருக்கும் ஒரே பொருள் பிளாக் ஹோல்கள். இந்த பிளாக் ஹோல்கள் எவ்வாறு தோன்றின என்பது ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். இந்த பிளாக் ஹோல்கள் எவ்வாறு இந்த பிரபஞ்சத்தின் லோஸ் ஆஃப் பிசிக்ஸ் எனப்படும் பௌதீக விதிமுறைகளை தமக்கே உரிய முறையில் மாற்றி அமைக்கின்றன என்பதும் ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். அந்த ஆச்சரியமான தகவல்களைத்தான் இந்த வீடியோவில் நாம் காணப்போகின்றோம். இது தொடர்பான ஒரு ட்ரைலர் வீடியோவினை நாம் ஏற்கனவே பதிவிட்டிருந்தோம். அதன் விளக்கமான வீடியோ தான் இது. முதலில் பிளாக் ஹோல்கள் எவ்வாறு இந்த பிரபஞ்சத்தில் தோன்றுகின்றன என்று பார்ப்போம். இதற்கு முதலாவதாக பிளாக் ஹோல்களின் இரு பிரதான வகைகள் குறித்து நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதில் முதலாவது தான் சூப்பர்மாசிவ் பிளாக் ஹோல்கள் எனப்படுவது. சூப்பர்மாசிவ் பிளாக் ஹோல்கள் அல்லது ஹைப்பர்மாசிவ் பிளாக் ஹோல்கள் என்று கூறப்படும் மிக பெரிய பிளாக் ஹோல்கள் கெலக்சிகளின் மையத்தில் உள்ளன. இவை எமது சூரியனை போன்று பில்லியன் கணக்கான மடங்கு நிறையும் விட்டமும் கொண்ட மிக பெரிய விண்பொருட்கள் ஆகும். இந்த சூப்பர்மாசிவ் பிளாக் ஹோல்கள் அல்லது அதனை விட பெரிய ஹைப்பர்மாசிவ் பிளாக் ஹோல்கள் தான் முழு கேலக்சியில் உள்ள கோடிக்கணக்கான நட்சத்திரங்களையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்து அந்த கேலக்சியை கட்டுக்கோப்பாக வைத்துள்ளன. அதனை பற்றியல்ல நாம் இந்த வீடியோவில் ஆராயப்போவது. நாம் ஆராயப்போவது இரண்டாவதான பிளாக் ஹோல் வகையையாகும். இது சாதாரணமான ஒரு சூப்பர்மாசிவ் பிளாக் ஹோல்களை விட சிறிய அளவில் உள்ள பிளாக் ஹோல்கள் ஆகும். இந்த இரண்டாவது வகை பிளாக் ஹோல்கள் எவ்வாறு தோன்றுகின்றன, சூப்பர்மாசிவ் பிளாக் ஹோல்கள் எவ்வாறு தோன்றின என்பதற்கு பல விளக்கங்கள் உண்டு. அதாவது இவ்வாறான சாதாரண பிளாக் ஹோல்கள் பல ஒன்றிணைந்து ஒரு பிரபஞ்சத்தின் நடுவில் சென்று அவை சூப்பர்மாசிவ் பிளாக் ஹோல்களை தோற்றுவித்தன, அல்லது இரண்டு இரண்டுக்கும் மேற்பட்ட கேலக்சிகள் ஒன்று இணையும் போது அவற்றில் உள்ள பிளாக் ஹோல்கள் ஒன்றிணைந்து சூப்பர்மாசிவ் பிளாக் ஹோல்களை கேலக்சிகளின் மையத்தில் தோற்றுவித்தன போன்ற பல கருதுகோள்கள் உண்டு. ஆனால் நாம் சாதாரணமாக ஒரு சூப்பர்மாசிவ் பிளாக் ஹோலை பிளாக் ஹோலை விட சிறிய அளவிலான பிளாக் ஹோல் எவ்வாறு உருவாகின்றது, எவ்வாறு அது பிசிக்கல் அந்த விதிமுறைகளை மாற்றி அமைக்கின்றது, எவ்வாறு தனித்துவமானது என்பதை பற்றி தான் பார்க்க போகின்றோம். முதலில் உங்களுக்கு தெரியும், இந்த முழு பிரபஞ்சத்திலும் உள்ள கேலக்சிகளில் நட்சத்திரங்கள் உண்டு என்பது. அதில் சில நட்சத்திரங்கள் சூரியனை விட மிகவும் பெரியவை, பல நட்சத்திரங்கள் சூரியனை விட சிறியவை, ச இன்னும் சில நட்சத்திரங்கள் சூரியனது அளவு உடையவை. இதில் சூரியனை விட ஆக குறைந்தது எட்டு மடங்கு பெரிய நட்சத்திரங்கள் சுப்பர்னோவாவாக வெடித்து சிதறும் என்பதை நாம் கேள்விப்பட்டிருக்கலாம். அவற்றின் வாழ்நாள் முடிந்த பிறகு, அதாவது நட்சத்திரங்களும் மில்லியன் அல்லது பில்லியன் கணக்கான ஆண்டுகள் வாழ்ந்த பிறகு அவது அவற்றின் வாழ்நாள் முடியும். அது முடிவடைந்த பிறகு அவை பெரிய நட்சத்திரம், சூரியனை விட எட்டு மடங்கு, அட்லீஸ்ட் எட்டு மடங்கு பெரிய நட்சத்திரமாக இருந்தால் அது சுப்பர்னோவாவாக மாறும். எட்டிலிருந்து சுமார் முப்பது மடங்கு பெரிய நட்சத்திரங்கள் சுப்பர்னோவாவாக வெடித்து சிதறும். சுமார் முப்பது மடங்கை விட இன்னும் பெரிய நட்சத்திரங்களும் சுப்பர்னோவாவாக வெடி வெடித்து சிதறும். ஆனால் இதில் சுமார் எட்டிலிருந்து முப்பது மடங்கு பெரிய நட்சத்திரங்கள், சூரியனை விட பெரிய நட்சத்திரங்கள் வெடித்து சிதறி சுப்பர்னோவாவாக வெடித்து சிதறும் போது எஞ்சிய அந்த நட்சத்திர பகுதி நியூட்ரான் ஸ்டார் அல்லது பல்சார் எனப்படும் நட்சத்திரங்களாக உருவெடுக்கும். முப்பதை விட பெரிய நட்சத்திரங்கள், சூரியனை விட முப்பது மடங்கை விட பெரிய நட்சத்திரங்கள் வெடித்து சிதறி சுப்பர்னோவாவாக மாறி அதில் எஞ்சியிருக்கும் அந்த பிரதேசம் தான் பெரும்பாலும் நாம் இப்பொழுது உரையாடி கொண்டிருக்கும், கருதி கொண்டிருக்கும் அந்த பிளாக் ஹோல்களாக உருவெடுக்கும். இதிலிருந்து நீங்கள் ஒரு விடயத்தை புரிந்து கொண்டிருப்பீர்கள். சூரியனை விட சுமார் முப்பது அல்லது அதனையும் விட கூடிய அளவு பெரிய நட்சத்திரம் ஒன்று அதன் வாழ்நாளை முடித்துக்கொண்டு, பெரிய நட்சத்திரங்களின் வாழ்நாள் சூரியனை விட குறைவு. சூரியன் பில்லியன் பில்லியன் கணக்கான ஆண்டுகள் இருக்கும் என்றால் அவை சில மில்லியன் கணக்கான ஆண்டுகளே வாழும். சுமார் பத்திலிருந்து ஐம்பது அறுபது அல்லது தொண்ணூறு நூறு மில்லியன் ஆண்டுகள் ஒரு மிகப்பெரிய நட்சத்திரம் வாழும். அதன் பிறகு அதன் எரிபொருள் தீர்ந்த பிறகு அதன் மையத்தில் ஏற்படும் சொல்ல முடியாத மிகப்பெரிய அழுத்தத்தின் காரணமாக அதன் மையத்தில் அனைத்து பொருட்களும் ஒன்று திரண்ட திரள திரட்டப்பட்டு அவை வெடித்து இந்த விண்வெளியில் சிதறும். அந்த நிகழ்வு மிகப்பெரிய ஒரு ஆற்றலை விண்வெளியில் வெளியிடும். அதன் பிறகு என்ன நடக்கும் என்றால், அந்த நட்சத்திரத்தின் அழுத்தம் மிகவும் பாரிய அளவில் இருந்ததன் காரணமாக அந்த நட்சத்திரத்தின் மையப்பகுதி இருந்த அந்த பிரதேசம் ஒரு பெரிய அந்த முழு அந்த நட்சத்திரம் இருந்த டைம் அண்ட் ஸ்பேஸில் மிகப்பெரிய மாறுதல்களை ஏற்படுத்தக்கூடிய ஆற்றலை வெளியிடும். மிகப்பெரிய மாறுதல்கள், அவை எமது வார்த்தைகளால் விவரிக்க முடியாத மாறுதல்களை அங்கு ஏற்படுத்தும். பிசிக்கல் ரூல்ஸையும் அந்த விதிமுறைகளையும் மாற்றி அமைக்கும். ஸோ அந்த டைம் அண்ட் ஸ்பேஸில் பெரியதொரு வளைவினையும், கர்வேச்சர் எனப்படும் வளைவினையும் ஏற்படுத்தும். இந்த அனைத்து நிகழ்வுகளும் அந்த குறித்த அந்த நட்சத்திரம் எங்கு இருந்ததோ, அது வெடித்து சிதற முன்ப முன்னர் சுப்பர்னோவாவாக வெடித்து சிதற முன்னர் எங்கு இருந்ததோ அந்த முழு பிரதேசத்திலும் அந்த ஸ்பேஸ் அண்ட் டைம், அதாவது ஸ்பேஸ் அண்ட் டைமில் தான் அனைத்து விண்பொருட்களும், நட்சத்திரங்களாகட்டும் கேலக்சிகளாகட்டும் அனைத்து விண்பொருட்களும் இருப்பது ஸ்பேஸ் அண்ட் டைமில். ஸ்பேஸ் அண்ட் டைம் என்றால் நாம் அறிவோம் ஒன்றுமல்ல, வெறுமனே டார்க்காக இருக்கும், டார்க் இருண்ட ஆரம்பமும் முடிவும் அற்ற இருண்ட வெளிதான் ஸ்பேஸ் அண்ட் டைம். அதாவது ஸ்பேஸும் டைமும் இணைந்திருக்கும் பிரதேசம், அதில் தான் விண்பொருட்கள் உள்ளன. ஆகவே அவ்வாறு அந்த ஸ்பேஸ் அண்ட் டைமில் தான் அந்த நாம் இப்பொழுது கூறிக்கொண்டிருக்கும் அந்த மிகப்பெரிய நட்சத்திரமும் இருந்தது. எனவே அந்த நட்சத்திரம் வெடித்து சிதறிவிட்டது இப்பொழுது. அவை அந்த நட்சத்திரம் இருந்த ஒக்யூபை பண்ணி அந்த ஸ்பேஸ் அண்ட் டைமின் பிரதேசம் நட்சத்திரத்தின் வெடிப்பின் காரணமாக ஏற்பட்ட அந்த பாரிய அழுத்தம், பாரிய சக்தி, பாரிய ஈர்ப்பு இவ இவற்றின் காரணமாக அது ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தும் வகையில் ஒரு பிரதேசத்தை ஏற்படுத்தும். அந்த பிரதேசம்தான் பிளாக் ஹோல். அது ஏன் பிளாக் ஹோல் என்று கூறப்படுகின்றது என்றால், அது கண்களுக்கு, மனித கண்களுக்கோ வேறு எந்த உயிரினங்களின் கண்களுக்கோ புலப்படாது. அது இருப்பது இருக்கின்றது என்று நேரடியாக எந்த ப்ரூஃபினையும் விட்டு செல்லாது. ஆகவே இப்பொழுது பிளாக் ஹோல் எவ்வாறு தோன்றுகின்றது என்று நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். மேலும் சுருக்கமாக கூறுவது என்றால், மிகப்பெரிய சூரியனை விட சுமார் முப்பது மடங்கு மிகப்பெரிய நட்சத்திரம் வெடித்து சிதறியவுடன் அந்த நட்சத்திரம் எங்கிருந்ததோ அந்த நட்சத்திரம் மிகப்பெரியது அல்லவா, அது ஒக்யூபை பண்ணி அந்த ஏரியாவின் அந்த நட்சத்திரம் ஒக்யூபை பண்ணி அதன் மையம் ஒக்யூபை பண்ணி அந்த ஏரியா அந்த ஏரியா எனப்படும் ஸ்பேஸ் அண்ட் டைம் பல ஆச்சரியமான பிசிக்கல் விதிமுறைகளுக்கு உட்பட்டு அது அங்கு இருக்கும் டைமையும் வளைத்து ஸ்பேஸையும் வளைத்து அந்த செயற்பாட்டிற்கு அந்த செயற்பாட்டினை ஏற்படுத்தும். அதுதான் பிளாக் ஹோல். சாரி, இப்பொழுது அந்த பிளாக் ஹோல் ஏற்பட்ட அந்த ஏற்படுத்தப்பட்ட அந்த பிரதேசத்தை சுற்றி பல கிலோமீட்டர்கள், பல ஆயிரம் லட்சக்கணக்கான கிலோமீட்டர்கள் தள்ளி அதனை சுற்றி இன்னும் ஒரு பிரதேசம் உருவாகி இருக்கும். அதற்கு ஈவான் ஹொரைசான் என்று கூறுவார்கள். இந்த ஈவான் ஹொரைசானிற்கு உள்ளே தான் பிளாக் ஹோல் உள்ளது. இந்த பிளாக் ஹோல் எனப்படும் ஒரு பிரதேசமாகும், ஸ்பேஸ் அண்ட் டைமில் உள்ள ஒரு பிரதேசமாகும். அது ஒரு நட்சத்திரம் மாதிரியான ஒரு பொருள் அல்ல. அது ஸ்பேஸ் அண்ட் டைமை வளைவை ஏற்படுத்தி கொண்டு மேலும் விளங்கவே படுத்த முடியாத பிசிக்கல் விதிமுறைகளை தன்னகத்தே லோஸ் ஆஃப் பிசிக்ஸ் எனப்படும் இந்த பிரபஞ்ச நியதிகளை தனக்கே உரிய பிரபஞ்ச நியதிகளை ஏற்படுத்தி கொண்டுள்ள பிரதேசமாகும். அந்த பிரதேசம் தான் பிளாக் ஹோல். அந்த பிரதேசத்தில் இருந்து அந்த பிரதேசத்தினை பிரதேசத்தினை சுற்றி லட்சக்கணக்கான மில்லியன் கணக்கான கிலோமீட்டர்களுக்கு அப்பால் சுற்றி ஒரு பிரதேசம் காணப்படும். அதற்குத்தான் ஈவான் ஹொரைசான் எனப்படும் எனப்படும். இந்த ஈவான் ஹொரைசானிற்குள் உள்ளே நுழைந்தால் அது பிளாக் ஹோல். அது பிளாக் ஹோலிற்கு உரிய பிரதேசம். ஈவான் ஹொரைசானிற்கு வெளியே சாதாரண ஸ்பேஸ் அண்ட் டைம். இந்த ஸ்பேஸ் அண்ட் டைம் தான் முழு பிரபஞ்சத்திலும் இருக்கின்றது என்று கண்டோம். ஆகவே அந்த ஈவான் ஹொரைசானை தாண்டிவிட்டால் அது பிளாக் ஹோலிற்கு உரிய அதற்கே உரிய பிசிக்கல் விதிமுறைகளை கொண்ட பிரதேசம். அதற்கு அப்பால் சாதாரண ஸ்பேஸ் அண்ட் டைம். எனவே சாதாரண ஸ்பேஸ் அண்ட் டைமில் தான் பூமியில் உள்ள நாம் வாழ்கிறோம். எனவே நாம் அந்த ஈவான் ஹொரைசான், அந்த குறித்த ஒரு பிளாக் ஹோலை சுற்றியுள்ள ஈவான் ஹொரைசான் என்ற பிரதேசத்தை நாம் நெருங்கும் போது என்ன நடக்கும் என்றால், அந்த ஈவான் ஹொரைசானை நாம் ஈவான் ஹொரைசானை நோக்கி நாம் மிகவும் விரைவாக ஈர்க்கப்படுவோம். அந்த ஈவான் ஹொரைசானிற்குள்ளே உதாரணமாக நாம் ஒரு விண்கலத்தில் அமர்ந்து அந்த பிளாக் ஹோலை நோக்கி செல்கின்றோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது நீங்கள் அந்த ஈவான் ஹொரைசானை அண்மிக்கும் போது உங்களை தூரத்திலிருந்து வேறொருவர் வேறொரு விண்கலத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்கள் ஈவான் ஹொரைசானை அண்மித்துக் கொண்டே இருக்கின்றீர்கள். அப்பொழுது ஈவான் ஹொரைசானை நீங்கள் அண்மித்த உடனேயே அதே இடத்தில் நீங்கள் நின்று கொண்டிருப்பதாகவே எப்பொழுதுமே தோன்றும் வெளியிலிருந்து பார்க்கும் அவர்களுக்கு. ஏனென்றால் ஈவான் ஹொரைசானை நீங்கள் அண்மித்து அதனை அப்பால் நீங்கள் சென்றவுடன் பிளாக் ஹோலிற்கு உள்ளே நுழைகிறீர்கள். அந்த பிளாக் ஹோலிற்கு உள்ளே அந்த பிளாக் ஹோலிற்கே உரிய தனித்துவமான லோஸ் ஆஃப் பிசிக்ஸ் நிலவுவதனால் அங்கு உள்ளே நுழைந்த உங்களை பற்றிய ஒளி, அதாவது ஒளி அல்லது radio active radio magnetic waves வடிவில் தான் தகவல்கள் ஒரு இந்த பிரபஞ்சத்தில் பகிரப்படுகின்றன. ஆகவே அந்த ஒளி கூட நிறைவேற முடியாது. அதன் எஸ்கேப் வெலோசிட்டி, எஸ்கேப் வெலோசிட்டி என்பது ஒரு விண்பொருளில் இருந்து ஒளி போன்று, ஒளிதான் ஆக வேகமாக இந்த பிரபஞ்சத்தில் பயணம் செய்யும் ஒளி போன்ற ரேடியோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் அவை வெளியேறுவதற்கான வேகமாகும். பூமியில் சுமார் ஒரு செய்மதி வெளியேற வேண்டும் என்றால், ஒரு ராக்கெட் வெளியேற வேண்டும் என்றால் பூமியின் ஈர்ப்பிலிருந்து அதற்கு ஒரு எஸ்கேப் வெலோசிட்டி உண்டு. அதே மாதிரியே செவ்வாய் கிரகத்திற்கு, சூரியனிற்கு, நட்சத்திரங்களுக்கு என்று வெவ்வேறாக உண்டு. ஆனால் பிளாக் ஹோலின் பிளாக் ஹோலின் இந்த எஸ்கேப் வெலோசிட்டி ஒளியின் வேகத்தை விட கூடுதலாக இருக்கும். அதனால் ஒளியோ ஒளியின் வேக ஒளிதான் ஆகக்கூடிய வேகத்தில் பயணம் செய்யும், ஒளியோ ஒளியின் வேகத்தில் பயணம் செய்யும் எந்த ரேடியோ மேக்னெட்டிக் வேவ்ஸோ எஸ்கேப் ஆக முடியாது. நுழைந்தால் நுழைந்ததுதான். என்ன நடக்கின்றது என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதிலிருந்து ஏதாவது ஒரு radio active material, radio magnetic waves வெளியேற வேண்டும் அல்லவா? அது வெளியேற முடியாது. காரணம், அதன் எஸ்கேப் பண்ணவே எஸ்கேப் வெலோசிட்டி அந்த ஒளியின் வேகத்தை விட அதிகமாக இருக்கும். அதனால் ஒருபோதும் உள்ளே நுழைந்த எந்த ஒரு பொருளும், அது மிகப்பெரிய ஒரு நட்சத்திரமாக இருக்கலாம் அல்லது மிக சிறிய மனிதனாக இருக்கலாம், ஒரு ரொக்கெட்டாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அது உள்ளே நுழைந்து அதற்கு என்னதான் நடக்கின்றது என்று வெளியில் உள்ளவர்களால் தெரிந்து கொள்ளவே முடியாது இதன் காரணமாக. எனவே ஈவான் ஹொரைசானில் ஈவான் ஹொரைசன் வரை அந்த பொருள், அதாவது நாம் ஏற்கனவே கண்ட உதாரணத்தில் விண்கலத்தில் நீங்கள் அமர்ந்து செல்லும் போது உங்கள் உங்களில் இருந்து ஒரு ஒளி வெளியேறி இருக்கும் தான் இந்த ஸ்பேஸில், அந்த ஒளி ஈவான் ஹொரைசானில் வெளியேறிய உடனே நின்றுவிடும். அதன் பிறகு அந்த அதன் பிறகு ஈவான் ஹொரைசானை கடந்து பிளாக் ஹோல் இருப்பதனால் அதன் பிறகு என்ன நடக்கின்றது என்று யாருக்கும் தெரியாது. ஆகவே நீங்கள் அங்கு அதே போன்று நின்று கொண்டிருப்பது மாதிரியே தோன்றுகிறீர்கள். சரி, இப்பொழுது இந்த பிளாக் ஹோல்களை எவ்வாறு கண்டுபிடிக்கின்றார்கள் என்று பார்ப்போம். பிளாக் ஹோல்கள் உண்மையில் பிளாக் ஹோல்கள் நேரடியாக தாம் தமது இருப்பிற்கான எந்த அடையாளத்தினையும் விட்டு வைக்காது. அதற்கு காரணம் நாம் கூறிய அதே காரணம்தான். அதன் எஸ்கேப் வெலோசிட்டி, எந்த ஒரு விடயமும் அதிலிருந்து வெளியேறுவதற்கான எஸ்கேப் வெலோசிட்டி ஒளியின் வேகத்தை விட கூடுதலாக இருப்பதாகவே எந்த ஒரு அடையாளத்தையும் அது விட்டு வைக்காது. அது விட்டு வைக்காத போதிலும் அதனை சுற்றி நாம் ஏற்கனவே கூறிய அந்த ஈவான் ஹொரைசானை சுற்றி நிறைய பொருட்கள் அந்த பிளாக் ஹோலினால் ஈர்க்கப்பட்டு சென்றிருக்கும். அவை அந்த இடத்திலேயே நின்று கொண்டிருப்பது மாதிரி தெரியும். நிறைய ஒளிகள், நட்சத்திரங்கள் நிறைய ஈர்க்கப்பட்டு சென்று கொண்டிருக்கும். நட்சத்திரங்களில் இருந்து வரும் ஒளிகள் அந்த அதன் மூலமாக பிளாக் ஹோலின் இருப்பு நிரூபிக்கப்படலாம். அது மாதிரி அதன் அருகில், அதாவது ஈவான் ஹொரைசானை நெருங்கவிட்டாலும் பல மில்லியன் கிலோமீட்டர்களுக்கு அப்பால் பிளாக் ஹோலை அண்மித்த நட்சத்திரங்கள் இருக்கும் தானே. அந்த நிச்ச நட்சத்திரங்கள் இந்த பிளாக் ஹோலின் அதி தீவிர ஈர்ப்பு விசையின் காரணமாக மிக வேகமாக சுற்றத் தொடங்கும். மிக சாதாரண நட்சத்திரம் சுற்றுவதை விட மிக வேகமாக நகரத் தொடங்கும். நட்சத்திரம் மட்டும் மட்டும் அல்லாமல் எந்த ஒரு விண் விண்பொருளும் மிக வேகமாக சுற்றும். அப்பொழுது அந்த அதீத வேகம் அங்கு ஏதோ ஒரு அதீத ஈர்ப்பினை அந்த ஸ்பேஸ் அண்ட் டைமில் ஏற்படுத்திய பொருள் இருக்கின்றது என்பதை நிரூபிக்கும். இந்த விடயங்களை அடிப்படையாக கொண்டுதான் பிளாக் ஹோல்கள் இருப்பதற்கான சாத்தியங்களை விஞ்ஞானிகள் நிரூபிக்கின்றனர். மற்றும் பிளாக் ஹோல்கள் அந்த ஸ்பேஸ் அண்ட் டைமை அதிகமாக வளைப்பதனால் அங்கு ஏறத்தாழ டைம் என்பது நேரம் என்பது நகரவே நகராது. பிளாக் ஹோலிற்கு உள்ளே யாராவது சென்றால் அவர் அங்கு நேரம் நகர்வதை உணரவே மாட்டார். எப்பொழுதும் ஒரே மாதிரியே இருப்பது மாதிரி தான் அவருக்கு தோன்றும். பிளாக் ஹோலில் இருந்து எஸ்கேப் ஆக முடியாது என்று நாம் கண்டோம். ஆனால் எஸ்கேப் பிளாக் ஹோல் இப்பொழுது தியரட்டிக்கலாக ஹைப்போதிசிஸாக பிளாக் ஹோலிற்கு எதிர்முனையில் ஒயிட் ஹோல் இருக்கலாம் என்று கூறுகிறார்கள். அவ்வாறு ஒயிட் ஹோல் இருந்து வெளியேறி வேறொரு ஒயிட் ஹோலிற்கு, வேறொரு பிளாக் ஹோலில் எதிர்முனையில் உள்ள வேறொரு ஒயிட் ஹோலின் ஊடாக வெளியேறும் சாத்தியம் உள்ளதாகவும் இப்பொழுது கூறப்படுகின்றது. அப்படி சாத்தியம் இருந்தால் அந்த ஒயிட் ஹோலின் ஊடாக ஒருவர் வெளியேறினால், பிளாக் ஹோலிற்கு சென்ற ஒருவர் வெளியேறினால், அவர் பிளாக் ஹோலில் ஒரு மில்லியன் ஆண்டுகள் இருந்தாலும் அவர் அந்த சாதாரண ஸ்பேஸில் எவ்வளவு நேரம் பயணித்தாரோ அந்த நேரத்தை மட்டுமே அவர் உணர்வார். அதாவது ஒரு பத்து ஆண்டுகள் என்றால் பத்து ஆண்டுகள். உண்மையில் பிளாக் ஹோலில் அவர் மில்லியன் கணக்கான ஆண்டுகள் இருந்துள்ளார். ஆனால் வெளியே ஏறிய போது அவர் பத்து ஆண்டு மட்டுமே பயணம் செய்ததாகவும் பத்து ஆண்டுகள் மட்டுமே அவருக்கு வயது கூடியதாகவும் தோன்றும். இவ்வாறான இன்னும் பல ஆச்சரியங்கள் இந்த பிளாக் ஹோல்களில் உள்ளே இருக்கின்றன. பிளாக் ஹோல்கள் தோன்றுவதும் அந்த பிளாக் ஹோல்கள் அந்த ஸ்பேஸ் அண்ட் டைமை வளைத்து தமக்கே உரிய பாணியில் இருப்பதும், பிளாக் ஹோல்கள் எப்பொழுதும் அழியுமா என்பதும், அவை அழிந்தால் அதன் பிறகு என்னவாகும் என்பதும் மிகவும் புரியாத புதிர்களாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கின்றது இந்த விண்வெளி தொடர்பான ஆய்வுகளில். இது போன்ற மிகவும் ஆச்சரியமான விண்வெளி தொடர்பான தகவல்களை அறிந்து கொள்ள தொடர்ந்தும் எம்முடன் இணைந்திருங்கள்.